VIP voice in police, இது police பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் voice In Police உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் அந்த 2 நாள் பத்திரிகை செய்தி பார்த்துருப்பீங்க. விவசாயியை அடித்து கொன்றதாக பெண் இன்ஸ்பெக்டர் காதலர் ஒன்றான் கைது. சத்யசீலா ஒரு இன்ஸ்பெக்டர், ஏதோ ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் டவுன் லிமிட்டு, அன்னை சத்யா நகர், இந்திரா நகர்னு கொடுத்துருந்தாங்க. அதில் ராமர் ராமசாமி அப்படின்னு 2 பேர் இருக்காங்க போல். அந்த அவர்களுக்குள்ளே ஏதோ அந்த கிராமத்து பகை, கோயில் சாமி கும்பிட்றது. இதில் இந்த அம்மாவுக்கு வந்து அந்த ராமசாமி அப்படின்றவருக்கு வந்து 2 மயங்கி இருக்காங்க. அதில் வந்து ராஜேந்திரன் ஒருத்தர், ராம்குமார் ஒருத்தர். ராம்குமார் அப்படின்றவரோட இந்த அம்மாவுக்கு தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அவர் ராம்குமார் ஏற்கனவே வந்து அவர் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜிகிட்டே இருந்தாராம். அப்புறம் நிறையா டிக்டாக் போடுவாராம். வயது அவருக்கு 35 வயது. இந்த அம்மாவுக்கு ஒரு 45 வயசு இருக்கலாம். 2004 டைரக்ட் எஸ்ஐ பேட்சாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். கேட்டிருக்கேன், வரட்டும், ஃபுல் டீட்டெயில்ஸ் வரட்டும். 2004 பேட்சாக இருக்கலாம். வந்து அதில் அந்த டிக்டாக்கு, அந்த ரீல்ஸு, ஷார்ட்ஸு இது போடுறதுல ஏதோ பழக்கம். அப்புறம் இந்த பையனும் கூட அவர்கிட்ட, அவர் மினிஸ்டர்கிட்ட இருந்ததில் ஏதோ வந்து ஒழுங்கீனமாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. அப்புறம் ஏதோ அமமுக போயிருப்பார் போல், அங்கேயும் இது மாதிரி ஏதோ வேலையை காமிச்சு அங்கேருந்து அனுப்பிச்சி வச்சிட்டாங்க. இதெல்லாம் அவருடைய ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி. இதனையும் தாண்டி இன்னும் மோசமான ஹிஸ்ட்ரி என்னென்னா, அவருக்கு மதுரையில் ஏற்கனவே வந்து இதே மாதிரி டிக்டாக்கில் ஒரு பெண் டிஎஸ்பியோட ரொம்ப நெருக்கமான தொடர்பு இருந்து, அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து ரொம்ப ஒரு பஞ்சாயத்துலாம் நடந்திருக்கு. ஒரு ஒரு அந்த பஞ்சாயத்து நடந்து கடந்த ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி தான் அது ஏதோ ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்திருக்கும் போல். அந்தளவுக்கு ஒரு பெண் டிஎஸ்பியோடையும் தொடர்பு. அந்த பெண் டிஎஸ்பி யாருன்றதையும் விசாரிங்க. அது வந்து சவுத் ஜோன், ஏன்னா கமிஷனர் கண்ட்ரோலில் வருதா இல்லை ஐஜி கண்ட்ரோலில் வருதா, அதெல்லாம் விசாரிங்க. இதெல்லாம் இப்போ கலையை எடுத்துருங்க. இந்த அம்மாவே, இந்த சத்யசீலாவே இப்போ தான் இதோட தொடர்பாக தெரிய வந்திருக்குமா உங்களுக்கு? இதுக்கு முன்னாடியே என்னென்னமாச்சும் வந்திருக்கும். சின்ன சின்ன ஒழுங்கினங்களை நீங்கள் அனுமதிக்கிறது தான் இவ்வளோ பெரிய விஷயத்தில் கொண்டு வந்து விட்டுருது. இப்போ பாருங்கள், மர்டர் கேஸில் மாட்டிக்கிடுச்சு. கரெக்டான வந்து சரியான நேரத்தில் ஒரு சின்ன ஒரு 3A 3B கூட ஏதோ வந்து நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னு வைங்க. அந்த விருதுநகர் மாவட்டத்தில் இருந்திருக்கு. அங்கேருந்து இப்போ நம்ம மண்டபம் அகதிகள் முகாம்ன்றீங்க. அப்புறம் ராம்நாடு சைபர் கிரைமுக்கும் இதுதான் இன்ஸ்பெக்டர். ராம்நாடு டிஐஜி தான் இப்போ வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாரு. இப்போ அரெஸ்ட் ஆகி உள்ளே இருக்குது, ரிமாண்டடு, இந்த மர்டர் கேஸ். ஆனால் அந்த ராமர் ராமசாமி குடும்பத்துக்கான தகராறில் இந்த அம்மா வந்து அந்த ராமசாமி மகன், அதான் அந்த ராம்குமார், அவரோட தானே நெருக்கமாக தொடர்பு இருக்குது. அன்னைக்கு திருவிழா அன்னைக்கு இதுவும் அங்கே பிரச்சனையில் இருந்திருக்கு. எப்படிலாம் கொண்டு போய் சேர்க்குது பாருங்க. ஆனால் ஒரு டைம் ஒரு ப்ராப்பர் குடும்பம் இல்லை.
இந்த அம்மாவுக்கு வயசு வந்து அதான் சொல்கிறேன்ல, நான் 45 வயசு இருக்கலாம், அந்த பையனுக்கு 35 வயசுன்றாங்க. அது கூடி ஒரு சமூக எத்திக்ஸ் கிடையாது, ஒரு சோசியல் எத்திக்ஸ் கிடையாது. ஆனால் வந்து அந்த விழுமியம் தாண்டுற சட்டத்துக்கான எத்திக்ஸ் கிடையாது. அந்த டிக்டாக் போடுறவன் ஆனால் இதுகளோட போயிட்டு அதை ஆட்டம் போடுறது, நம்ம ஒரு பக்காவாக ஒரு லா என்ஃபோர்ஸிங் அத்தாரிட்டி அதுவே மறந்துடுறீங்க. ஆனால் அப்போ வந்து சட்ட ஒழுக்கமும் கிடையாது, சமூக ஒழுக்கமும் கிடையாது. திருமணம் ஆகாமல் அந்த சேர்ந்து வாழுதல், ஆனால் அது இந்த கோஹேபிட்டேஷன், லிவிங் டுகெதர், இந்த மாதிரியான கலாச்சாரம்லாம் இப்போ உள்ளே புகுத்துறாங்க. அதில் வந்து இந்த அம்மா கூட இருக்கான். அன்னைக்கு அந்த திருவிழாவுக்கு இந்த அம்மா அங்கே போயிருந்துச்சான். தகராறு நடந்துச்சுன்னா போயிருந்துச்சு, எல்லாமே அப்புறம் வந்துடும்ல. அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ஆள்கள் விசாரிக்கையில் இந்த அம்மா வந்திருக்கான். அப்புறம் இதுவும் வந்து இந்த காதலன் இவன் வீட்டில் குடும்பத்தில் தகராறுன்னா அப்புறம் இதுவும் அடிக்கணும்ல. இந்த பசங்க இந்த ரவுடி எலிமெண்ட்ஸ் கூட நீங்கள் மர்டர் பார்த்தீங்கன்னா நட்புக்காக கொலைன்னு வாங்க. இவனுக்கும் அந்த வந்து கொலையானான் பாருங்க, கொலை செய்யப்பட்டவனுக்கு நேரடியான தொடர்பே இருக்காது. ஆனால் இவன் நண்பனோட என்னமோ ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு போயெல்லாம் செய்வாங்க நட்புக்காக கொலை அப்படின்னு சொல்லி அது ஒரு கேட்டகரி பிரிப்பாங்க. அது மாதிரி தான் இப்போ இந்த அம்மா போய் மாட்டிருக்கு. எப்படி பாருங்கள், ஒரு 2004னா ஒரு 20 வருஷம் வந்து யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய இது உங்களுக்கு என்ன வந்து அந்த அறிவு எப்படி டெவலப் ஆகுதுன்னு பாருங்கள். இதைத்தான் அந்த முன்னாடியும் இப்போ ரீசெண்டாக இதைத்தான் இதுகளைத்தான் போடுறாப்புல இருக்குது. ஆனால் பார்த்தோம்னா 450 500 பவுனை வீட்டில் வச்சுருக்க என்ன அறிவுன்னு சொல்லி கேட்குறேன். பெட்டிஷனர் விசாரணைக்கு வந்த ஆள் அவன் நகை 100 பவுனை கொண்டு போய் நீ அடகு வைக்க போகிற, என்னதான் அறிவு அப்படின்னு சொல்லி தான் கேட்குறேன். இது என்னடானா என்னமோ டிக்டாக்ல பழக்கம், அவனுக்கும் அடுத்த வீட்டுக்காரனுக்கும் தகராறு, அவன் தகராறு பண்ணான்றதுக்கு நீங்கள் போய் அடித்து மறு கேஸில் மாட்டுறீங்க. இது எப்படி வந்து உங்களுக்கு சொல்கிறது, என்ன கண்டுக்கிறாங்க உங்கள் உயர் அதிகாரிகள்? ஃபஸ்ட்டு வந்து மெயின் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நமக்கு அந்த தமிழ்நாடு காவல் சார்நிலை நடத்தை விதிகள் இருக்கும் பாருங்கள், 1964. அதன்படிலாம் வந்து இவங்க வந்து இந்த பொது வெளிக்கே வரக்கூடாது. ஆனால் மீடியாவில் பேட்டி கொடுக்குறது அதெல்லாம் வரக்கூடாது. இந்த இப்போ ரீல்ஸ் போடுறது, டிக்டாக் போடுறது, டிக்டாக்கு இப்போ பேன் நினைக்கிறேன். ஆனால் ரீல்ஸ் போடுறது, ஷார்ட்ஸ் போடுறது, இந்த ஃபேஸ்புக்கில் ஏற்றுறது, இதெல்லாம் இதுகளுக்கு இன்னும் பொது வெளியிலே தெரியலை. உண்மையிலேயே நாங்கள் இருந்த வரைக்கும் காக்கி யூனிஃபார்ம் வந்து அது வந்து அவ்வளவு நேசித்து, ஆனால் மனப்பூர்வமாக அந்த யூனிஃபார்முக்கு ஒன்றுனா உயிரே போயிடும். அந்த அளவுக்கு அந்த யூனிஃபார்ம் மீதான மரியாதை எங்களுக்கு அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதான் வந்து உத்தியோகத்தில் நம்மளை காப்பாற்றிருங்க. இன்றைக்கி வரைக்கும் இந்த பென்ஷன் வாங்கக்கூடிய அளவுக்கு நமக்கு காப்பாற்றி நிறுத்தி வச்சுருக்கு, ஆரோக்கியமாக வச்சுருக்குன்னா அந்த யூனிஃபார்ம் தான். அதனால் இப்போ வரைக்கும் அதன் மீதான மரியாதை இருக்கும். ஆனால் இந்த உமன் police லெவலில் இன்வேரியபிளி ஆல் ரேங்க்ஸு, ஆனால் அதில் பார்த்தோம்னா இந்த காக்கி யூனிஃபார்மு, போலீஸுக்கான யூனிஃபார்மு, இது என்னமோ கவர்ச்சி ட்ரெஸ் மாதிரி பயன்படுத்துகிறீங்கம்மா. இப்படி இந்த பொது வெளியில் ஃபேஸ்புக்கு இதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண மாட்டீங்களா? இந்த சைபர் கிரைமு சென்னையில் இருக்கக்கூடிய ஏடிஜிபி லெவலுக்கு சைபர் கிரைம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வரவே கூடாதுங்க. இது எப்படிங்க வந்து ஷார்ட்ஸ் போடுறது, இது போடுறது, அது போடுறது, டிக்டாக் போடுறது, ஆனால் யூனிஃபார்ம் போடணும்னா அங்கே போனேன் இங்கே போனேன்னு அந்த எல்லா ரேங்கில் இருக்கக்கூடிய ஆட்கள், அது அவர்களுக்கு இந்த ஒரு மாதிரியான விளம்பர மோகம் பிடிச்சி போச்சு. ஆனால் ஜென்ரலாக வந்து அந்த யூடியூப் இதுகள்லாம் ஒரு விளம்பரத்துக்காக ஏதோ ஒன்று போடுவாங்க பாருங்கள், அந்த அளவுக்கு விளம்பர மோகம். நீங்கள் என்னதே வந்து காரி துப்புனா கூட பரவாயில்ல, ஆனால் எனக்கு 100K like வேணும், 100K பார்த்தா ஆகணும், வியூஸ் வேணும் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு வேலை பார்க்குறோம், அதுவும் வந்து ஹைலி டிசிப்ளின்டு ஒர்க்கு பார்க்குறோம், நம்ம இதுக்குள்ளே போகக்கூடாது, அது கூட இன்சைட் பண்ண மாட்டீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏடிஜிபி சைபர் கிரைம் நீங்கள் அங்கே இருக்கிறவங்களாம் பார்க்கலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சைபர் கிரைம் இருக்குல்ல, அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பர்டிகுலராக பார்த்தோம்னா இந்த உமன் போலீஸுக்கு தான் இந்த மோகம் அதிகமாக இருக்குது. ஆனால் மென்னு வந்து அவ்வளோவா ஏதோ ஒன்று ரெண்டு போடுறாங்க, அதை நான் பார்த்துருக்கேன். அப்புறம் மற்றபடி எதுவும் வந்து தகவலாக இல்லை. உமன் போலீஸுக்கு இந்த மோகம் அதிகமாகி, ஆனால் எது இந்த விளம்பர மோகம், ஷார்ட்ஸ் போடுறது, இன்ஸ்டாவில் போடுறது, ஃபேஸ்புக் போடுறது அப்படின்ட்டு ஏதோ லைக் வாங்கணும். இப்போ இதெல்லாம் அதில் வந்தது தான். இதெல்லாம் ஆரம்பத்திலேயே வந்து பார்த்து தட்டி கழித்து களை எடுத்துருந்தீங்கன்னு வைங்க, நிச்சயமாக இந்த பொண்ணுடைய வேலை காப்பாற்றப்பட்டிருக்கும், இதனுடைய எதிர்காலம் காப்பாற்றப்பட்டிருக்கும். இதுக்கு பாருங்களேன், ஒரு உருப்படியான லைஃப் ஸ்டைல் அமையலை, நல்ல வேலை பதவி இருந்தாலும் அதை காப்பாற்றுறதுக்கான அறிவு இல்லை. எப்படி போச்சு பாருங்கள். அதான் இது சொல்லணும் போல் இருந்துச்சு. ஆனால் என்ன வந்து கேட்டிருக்கேன், எனக்கு வந்து அந்த உமன் டிஎஸ்பி இருக்காங்க பாருங்கள், இந்த ராம்குமாரோட தொடர்பு இருக்கக்கூடிய உமன் டிஎஸ்பி, வேறு ஆட்களுக்கும் தொடர்பு இருக்குது. அவங்க ஏதோ ரெண்டு பேருக்குள்ள ஒருத்தனுக்காக ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டது மாதிரிலாம் நான் தகவல் வந்துச்சு. அப்பயே போடுவோம்னு பார்த்தேன், சரி லீவ் விட்டுருவோம் அப்படின்னா இவ்வளோ பெரிய அசிங்கம் தொடர்ந்து நீங்கள் வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, நான் இதான் அந்த முந்தைய பதிவில் கூட சொன்னேன். ஆனால் உமன் police பர்டிகுலராக வந்து எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்ஸ் பெரிய மன அழுத்தத்தில் வேலை பார்க்குறாங்க. குடும்ப ரீதியாக அவர்களுக்குள்ள அமைதி இல்லை. அதெல்லாம் ஒவ்வொரு இண்டிவிஜுவலையும் கவுன்சிலிங் கொடுங்க, என்னன்றதை பாருங்கள். சும்மா ஒட்டு மொத்தமாக கேமான்னு சொல்லி வெல்பீயிங் கோர்ஸில் போய் உட்கார வைக்கிறது கிடையாது. ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பற்றியும் அந்த சுப்பீரியர் வந்து தெரிஞ்சிருக்கணும், அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டு தெரிஞ்சிருக்கணும், குழந்தைகளை பற்றி தெரிஞ்சிருக்கணும், அவர்களுடைய நலனில் அக்கறை இருக்கணும். இதெல்லாம் வந்து ரெகுலர் ரொட்டீன் கவுன்சிலிங். வேலை வந்து நமக்கு டென்ஷன் இருக்கும், டார்ச்சர் இருக்கும், வந்து இரவு பகலாக பார்ப்போம், அது வேறு விஷயம். அதற்கு இதுவாக வடிகால். அந்த பிள்ளைங்களுக்கு வந்து இதையா சொல்லித்தருது டிபார்ட்மெண்ட்டு. நீங்கள் இன்ஸ்டா போடுங்க, இதில் வந்து ரீல்ஸ் போடுங்க, ஷார்ட்ஸ் போடுங்க அப்படின்றதா அதுகளுக்கான வடிகால். இது டிபார்ட்மெண்ட்டில் தான் அவங்களுக்கு வந்து சொல்லணும். உயர் அதிகாரிகள் அவர்களுக்கு என்ன குறைபாடு என்னன்றதை பார்க்கணும். இது இல்லை இப்போ இந்த இன்வேரியபிளி எல்லா ரேங்க்ஸுமே இதில் இருந்தால் எந்த உயர் பெண் police அதிகாரி இதில் வந்து இவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுத்துட போகிறாங்க? ஈவன் ஐபிஎஸ் வரைக்கும் பார்க்குறேன். ஆனால் ஐபிஎஸ் ஆஃபீஸர் வரைக்கும் இதில் வந்து ஏதோ ஒரு விளம்பர மோகம் பிடிச்சிருக்கீங்க. அதனால் இது இந்த சமீபத்திய இந்த ஊடக வளர்ச்சி, ஆனால் சமீபத்திய இந்த வந்து சோசியல் இதில் வந்து நீங்கள் தலை காமிக்கிறதுன்றது மிக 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 மோசமான ஒரு நிலைமைக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கு. அது வந்து அது பாருங்கள், வந்து இந்த அளவுக்கு வந்து சோசியல் மீடியாக்குள்ளே நீங்கள் உள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த கலாச்சார சீரழிவு ஏற்பட்டு போயிடும். அது என்னவானாலும் போயிட்டு போது, நமக்கு காவல்துறை சீரழிவு ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இதை பகிர்ந்துக்கணும் போல இருந்துச்சு. இப்போ இந்த அம்மா மறு கேஸ்லேருந்து பாவம் என்னத்தை வெளியே வர என்ன இது பண்ண, அதனால் அதெல்லாம் பார்த்து உயர் அதிகாரிகளோட கவனத்துக்கு இந்த பதிவு கொண்டு போகணும்னு சொல்லி நினச்சேன். அப்புறம் இது பற்றியான தகவல் இருந்துச்சுன்னா சிலர்கிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு இன்னும் கூடுதல் தகவல் சொல்லுங்கப்பா, நம்ம சேனலில் இன்னமும் லைக் பண்ணாமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லக்கூடிய தகவலின் மூலமாக தான் இது ஏதோ வந்து நான் இந்த இதில் சொல்கிற மாதிரி நிறையா பேரை பார்க்க வைக்கணுன்றது இல்லை. இந்த காவல்துறையை நேசிச்சிங்கன்னா நாம தான் சேர்ந்து இதை சரிப்படுத்தணும். இது மாதிரியான ஒழுங்கீனங்களை வெளியே கொண்டு வருவதன் மூலமாக ஏற்கனவே லேசாக சின்ன சின்ன தப்புக்கு ஆட்பட்டு என்ன செய்கிறதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க தன்னை சரிப்படுத்திக்கிடுவாங்க. ஐயோ இது பொது வழிக்கு வந்துடும் போல தெரியுது, அது அசிங்கம், குடும்பத்துக்கு தெரிஞ்ச அசிங்கம் அப்படின்னு சொல்லி அசிங்கத்துக்கு தானே பயப்படுறான். ஆனால் அதனால் அதையும் தாண்டி அந்த பயப்பட மாட்டான் அப்படின்னா ஜெயிலுக்கு போட்டு என்னமோ ஆகி தொலையட்டேன். ஆனால் வந்து நல்லவர்களுக்கு நாம் துணை இருக்கணும். அந்த லேசாக ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்படக்கூடியவர்கள் அதிலிருந்து மீட்டு கொண்டு வரணும். அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எனக்கு நிறையா தகவலை பகிர்ந்துக்கங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் உங்களை பார்ப்பேன். வணக்கம்.